ஆறாதே நாவினாற் சுட்ட வடு என்பது குறள்பாவின் நூத்தி இருபத்தி ஒன்பதாவது வள்ளுவன் வாக்கு. சொற்களை பயன்படுத்துகின்ற போது ரொம்ப கவனமாக நாம் இருக்க வேண்டும். சிலருடைய சொற்கள் ஊசியால் குத்துவது போல் இருக்கும். இன்னும் சிலரோ அணுகுண்டுகளை அள்ளி போடுவதைப் போல தடித்த சொற்பிரயோகத்தை கொண்டவர்களாக இருப்பர். சிலருடைய சொற்கள் நமக்கு பல இரவு தூக்கத்தை காவு கொண்டு விடும். சிலருடைய சொற்களோ தாயின் தாலாட்டை போல் நமக்கு இதம் தரக்கூடியதாக இருக்கும். சொற்களில் கவனம் செலுத்துங்கள், நடத்தையில் கவனம் செலுத்துவதைப் போல. சிலரை பார்த்து இவன் மென்மையானவன் என்று சொல்வதற்கு இவன் பசுவை போல என்று சொன்னால் தாங்கிக் கொள்வார்கள், இவன் மாட்டை போல என்று சொன்னால் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். சொற்பிரயோகம்தான். தடித்த சொற்கள் என்றைக்கும் நம் நாவிலிருந்து வரவே கூடாது. வரலாற்றிலே இரண்டு மாமனிதர்கள், பேரறிஞர் இமாம் கசாலி, பேரறிஞர் இமாம் கர்தாவி. இமாம் கசாலி ஆசிரியர், கர்தாவி மாணவர். இருவருமே உலகத்தினுடைய சிந்தனைகளை புரட்டி போட்ட பெரும் சிந்தனையாளர்கள், எழுத்தாளர்கள். உலகத்தில் ஒரு மனிதருடைய உரையை கேட்பதற்கு இருபது லட்சம் பேர் ஒரு இடத்திலே கூடினார்கள் என்கிற பெருமை இமாம் கர்தாவி அவர்களுக்கு உண்டு. அவர்களை பற்றி அவருடைய ஆசிரியர் கசாலி சொல்கிறார்கள், ஒரே விஷயம்தான், ஒரே கருத்து தான். நான் சொன்னால் பலர் கோபப்படுகிறார்கள், அதையே என் மாணவர் கர்தாவி சொன்னால் எல்லோரும் ஏற்றுக்கொள்கிறார்கள். அசுன்னத்துன் நபவியா பைன அஹ்லில் ஹதீஸ் வல் ஃபிக்ஹ். சட்டத்துறை அறிஞர்கள், நபிமொழித்துறை அறிஞர்கள், இந்த இரண்டு அறிஞர்களுக்கும் இடையில் ஒரு நபி மொழி எப்படி வித்தியாசமான அணுகுமுறையோடு பார்க்கப்படுகிறது. சட்டத்துறை சார்ந்தவர்கள் பெருமானாரின் பொன்மொழிகளை அணுகும் விதம் வேறு மாதிரி இருக்கும், நபிமொழித்துறை அறிஞர்கள் அணுகும் விதம் இன்னொரு மாதிரி இருக்கும் என்கிற தலைப்பில் நான் ஒரு நூல் எழுதினேன். அந்த நூல் மீது வந்த விமர்சனங்கள் அப்பப்பா தாங்க முடியாதவை. என்னுடைய இந்த நூலுக்கு எதிராக பதினெட்டு நூல்கள் விமர்சித்து, என் நூலை விமர்சித்து எழுதப்பட்டன. எக்கச்சக்கமான குரல் பதிவுகள் என்னுடைய நூலுக்கு எதிராக வந்தன. அப்போதுதான் என்னுடைய நண்பர்கள் சிலர் சொன்னார்கள், உங்கள் மாணவர் கர்தாவி ஒரு நூலை எழுதப் போகிறாராம், சமீப அது வெகு அண்மையிலே அது வெளியிடப்படவிருக்கிறதாம். கைஃபன தஆமலு மஅ சுன்னத்தின் நபவியா, நபி மொழிகளை அணுகுவது எவ்வாறு என்ற தலைப்பில் ஒரு நூலை எழுதப் போகிறாராம் என்று சொன்னார்கள். இதை கேட்டு நான் அளவிட முடியாத ஆனந்தம் அடைந்தேன். நான் சொன்னதைத்தான் அவரும் சொல்ல போகிறார், வேண்டுமானால் பாருங்கள் என்று என்னுடைய மனதுக்குள் நான் நினைத்துக் கொண்டேன். நூலும் வந்தது. உலகமெங்கும் அந்த நூல் மிக பெருவாரியான அறிஞர் பெருமக்களால் வாசித்து ஏற்றுக்கொள்ளப்பட்டது. எந்த விமர்சனமும் அந்த நூல் மீது வரவில்லை. பல பதிப்புகளையும் அந்த நூல் கண்டுவிட்டது. அதிலே நான் சொன்னதைத்தான் அவரும் சொல்லுகிறார். ஆனால் அவர் சொல்வதை நயம்படச் சொல்கிறார்.